அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குயிக்காக கொடுவா மீன் ஆணை எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம் வாங்க. கூடவே வெள்ளை வவ்வாவும் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஆணத்துக்கு வாழையும் மண்டையும் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த குழம்புக்கு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, நாலு டீஸ்பூன் மல்லித்தூள் அரை போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு. மல்லியிலேயே ஜீரக மிளகுலாம் நான் எப்போதுமே சேர்த்து தான் அரைப்பேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது ஒரு பெரிய சைஸு லெமன் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி இதில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் பால் புழிஞ்சி அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாலாம் உடச்சி விட்டுக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் ஆயில் சூடு வந்ததும் வெந்தயத்தை போட்டு கூடவே பத்து பல் பூண்டு, பாதி வெங்காயம், கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற ஆணத்தை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஆணத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிற மீனை தண்ணியை வடிச்சிட்டு ஒன்று ஒன்றா அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூடியை போட்டு மூடி கொதிக்க விடலாம். அந்த டைமில் பெரட்டி வச்சிருந்த வவ்வா மீனை தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் பொங்கி வரும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆணை நல்லா தளபலன்னு கொதிக்குது. கிண்டி விட்டு உப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். மீன் கரெக்டான பதத்தில் வெந்துடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ் போதும். இது இந்த கோப்பை போல் அஞ்சு கோப்பைக்கு உள்ளான ஆன அளவு அது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேப்ப மர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.